Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathinkural 6ஆம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்றுபெருவாழ்வு. அதில் பிரசித்தமான பெயர் சுமுகர், சைகதந்தச்ச, கபிலோ, கஜகர்ணக, லம்போதரச்ச, விகடோ, விக்னராஜோ, விநாயக. விநாயகர் என்பது அடுத்த பேர். பிள்ளையாரின் பிரசித்த நாமாக்களில் ஒன்று விநாயகர். வடதேசத்தை விட தட்சிணத்தில் அதிப்பிரசித்தமான நாமா. பிள்ளையார் சதுர்த்தி என்று பேச்சில் சொல்வதையே விநாயக சதுர்த்தி என்றுதான் நாம் ஃபார்மலாக குறிப்பிடுகிறோம். வடக்கே கணேஷ் சதுர்த்தி என்பார்கள். சித்தி விநாயகர், வரசித்தி விநாயகர், செல்வ விநாயகர், ஸ்வேத விநாயகர் என்றெல்லாம் பெரும்பாலும் விநாயகர் சப்தம் சேர்த்தே நம் தட்சிண தேச கோவில்களில் அவருக்கு பெயர் சூட்டி இருக்கும். விநாயகர் அகவல் என்றே ஔவையின் பிரசித்த ஸ்தோத்திரத்திற்கு பெயர் இருக்கிறது. வி நாயகர். நாயகர் என்றால் தலைவர், பல பேருக்கு மேலே அவர்களை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து எல்லா ஜாதியினருக்கும் உயர்வு மனப்பான்மை. நாயகர் என்று ஒரு ஜாதி பெயர் இருக்கிறது. ஜாதி முறையினால் தாழ்த்தப்பட்டவர்களும் அவர்களை தாழ்த்தி வைப்பவர்களும் வேரூன்றி விட்டார்கள் என்ற அபிப்பிராயம் இப்போது இருக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்களாக இருப்பதில் சலுகைகள் ஆதாயங்கள் கிடைக்கின்றன என்பதால் எல்லாரும் அப்படி சொல்லிக் கொள்வதாகவும் இருக்கிறது. ஆனால் முன்னாளில் இப்படி இல்லை. அந்தந்த ஜாதியாரும் தாங்கள் ஜன சமுதாயத்தில் உயர்ந்த இடம் பெற்றிருப்பதாகவே கருதினார்கள். ஜாதி பெயர்களை பார்த்தாலே தெரியும். நாலாம் வர்ணத்தைச் சேர்ந்த ஒரு ஜாதிக்காரர்களுக்கு முதலியார் என்ற பெயர் இருக்கிறது. சமூகத்தில் முதலிடம் பெற்றவர்கள்தான் முதலியார். அதே மாதிரி வடக்கே அகர்வால் என்கிறார்கள். அகர ஸ்தானம் என்றால் முதலிடம். அப்படி ஜன சமுதாயத்தில் அக்கிரமாக இருப்பவர் அகர்வால். பிள்ளை என்றாலும் மதிப்புக்கு உரியவர் என்று அர்த்தம். ரொம்ப உயர்ஜாதி தேங்காயை பிள்ளை தேங்காய் என்பது வழக்கம். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை பார்த்தால் பிராமணர்களும் முதலி என்றும் பிள்ளை என்றும் சொல்லப்பட்டிருப்பதை தெரிந்து கொள்ளலாம். சைவ சம்பிரதாயத்தை பார்த்தாலும் சம்பந்தர் வேத பிராமணர், சுந்தரர் ஆதிசைவர், அப்பர் வேளாளர். இந்த மூன்று பேரையும் சேர்ந்து மூவர் முதலிகள் என்று சொல்வது மரபு. ராஜ என்ற வார்த்தை தான் ராய ராவ் என்றெல்லாம் ஆயிற்று. தமிழ் தேசத்தில் இருக்கிற நாம் ராவ் என்றால் மாத்வ பிராமணரைத்தான் நினைக்கிறோம். ஆனால் மாத்வர்கள் அதிகமுள்ள கன்னட தேசத்திலும் அதேபோல் ஆந்திராவிலும் நாலாம் வர்ணத்தவர்களும் ராவ் போட்டுக்கொள்கிறார்கள். அதுவே வடக்கே ராய், ரே என்றெல்லாம் இருக்கிறது. வைச்சியர்களை செட்டியார் என்கிறோம். சிரேஷ்டி என்பதுதான் செட்டி ஆயிற்று. சிரேஷ்டமானவர்கள், உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் என்று அர்த்தம். சிரேஷ்டிதான் வடக்கே சேட் ஆயிற்று. கன்னட தேசத்தில் அதையே செட்டி என்பார்கள். அவள் உசந்த ஜாதி, இவன் தாழ்ந்த ஜாதி என்ற அபிப்பிராயங்களும் போட்டி சண்டைகளும் இல்லாமல் யாரானாலும் பாரம்பரியமாக ஏற்பட்ட தொழிலை செய்து ஒரு ஜன சமுதாயத்திற்கு வேண்டிய எல்லா விதமான பணிகளையும் போட்டி பொறாமை இல்லாமல் பண்ணி கொடுத்ததோடு அவரவரும் முதல் ஜாதிதான், உயர் ஜாதிதான் என்ற பிரைடோடு நம் ஜனங்கள் இருந்து வந்ததை இந்த பெயர்கள் காட்டுகின்றன. பல வகுப்புக்காரர்களுக்கிடையில் இருந்து வந்த சௌஜன்யமும் இதில் தெரிகிறது. எப்படியென்றால் ஒரு ஜாதிக்காரர்கள் தங்களுக்கு உயர்வாக பெயர் வைத்து கொண்டதை மற்றவர்களும் ஆக்ஷேபிக்காமல் அவர்களுக்கு அந்த பிரைடு இருக்கட்டும் என்றே எடுத்துக்கொண்டு தாங்களும் அவர்களை அப்படித்தான் கூப்பிட்டிருக்கிறார்கள். தலைவர் என்ற அர்த்தமுள்ள நாயக பதம் எல்லா வர்ணத்தினருக்கும் உரிய பெயராக இருந்து இந்த சமத்துவத்தை தற்காலத்தில் சொல்லும் காரிய சமத்துவத்தை அல்ல, அதைவிட அவசியமான மனோபாவ சமத்துவத்தை நன்றாக காட்டுகிறது. மகாராஷ்டிராவில் நாயக் என்று இருப்பவர்களில் பிராமணர்கள் இருக்கிறார்கள். தஞ்சாவூர் நாயக வம்சம், மதுரை நாயக வம்சம் என்கிற இடத்தில் நாயகர்கள் ராஜகுலத்தவர்கள். கன்னட தேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த நாயக்கர்களும் ஆந்திரத்தில் இந்த நாயக தாதுவின் அடியாகவே நாயுடு என்று சொல்லப்படுபவர்களும் நாலாம் வர்ணத்தை சேர்ந்தவர்கள். நாயக என்காமல் நாய என்றே சொன்னாலும் போதும். பாலன் என்பதையே பாலகன் என்றும் சொல்கிற மாதிரி அநேக வார்த்தைகளுக்கு சமஸ்கிருதத்தில் க சேர்ப்பதுண்டு. நாயன் என்றாலும் தலைவர்தான். மலையாளத்தில் நாயர் என்கிறார்கள். அவர்களும் நான்காம் வர்ணம்தான். தமிழ் தேசத்தில் உத்தமமான அடியார்களை நாயனார் என்கிறோம். ஒருத்தர் நாயனார், பல பேர் நாயன்மார். 63 நாயன்மார்களில் இல்லாத ஜாதியே இல்லை. 63 பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருவாரூர் கோவில் அர்ச்சகர்களுக்கே நயினார் என்றுதான் பேர்.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் Deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathinkural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.